சபரிமலைக்கும் இராமாயணத்திற்கும் தொடர்பு உண்டுன்னு சொன்னால் நம்புவீங்களா? சபரிமலை என்ற பெயர் கேட்டதும் ஐயப்பன் நினைவுக்கு வருவார். அந்த அளவிற்கு மலையின் பெயர் புகழ் பெற்றது. ராமர் தென்னாட்டிற்கு வரும்போது பம்பா நதிக்கரைக்கு வந்துள்ளார். அச்சமயம் மலையில் வாழும் சபரி என்ற பெண் ராமர் மீது அளவற்ற அன்பு கொண்டு அவருக்கு உணவு அளித்திருக்கிறாள். அதனால் அப்பெண்ணின் மீது கருணை கொண்டு ராமர் மோட்சம் கொடுத்தார். அப்பெண் வாழ்ந்து வந்த மலையே அப்பெண்ணின் பெயரால் சபரிமலை என பெயர் பெற்றது. அம்மலைக்கும் ராமர் மோட்சம் கொடுத்திருக்கிறார். ஐயப்பனும் அம்மலைக்கு முக்கியத்துவம் அளிக்க எண்ணி தான் வீற்றிருக்க சரியான இடம் இதுதான் என்று தேர்வு செய்து அம்பை விட்டார். அந்த அம்பு சரியாக சபரிமலையில் நின்றது. ஐயப்பனுக்கு அங்கு கோவில் எழுப்பி இன்று வரை பக்தர்கள் ஐயப்பன் என்றாலே சபரிமலை என்ற அளவிற்கு புகழ்பெற்று விளங்குகிறது.